Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். rajinikanth இருக்காருல்ல, அவர் வந்து சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துருக்குதுப்பா. சென்னையில் மருத்துவமனை கட்ட வந்து 12 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும், அதற்கான பத்திரப்பதிவு வந்து நேற்று நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ரஜினியோட இந்த முடிவு வந்து அவரோட ரசிகர்களுக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அவர் ஆரம்பிக்கிற இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எப்போ வந்து அடிக்கல் நாட்டுறாங்க, அதுக்கு அவங்க சைட்லேருந்து எப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.